Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டெல்ஃபிளிக்ஸ் வெப்சீரிஸ் பிரசன்ட்ல வெளிவந்த அதுலா பதிலின்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப்சீரிஸ் தாங்க பார்க்க போகிறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆல் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோனியான பிரியாவையும் அதுக்கப்புறம் அந்த காஜோல் இருந்தாங்க காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சீட்டு விளாண்டுட்டே இருக்கும் போது இப்போ இவனை கேட்பானா, என்ன நேற்று உன் ரூம்ல இருந்து ஒரே சத்தம் வந்துட்டு இருக்கு, ஒரே மேட்டர் தானா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல இல்ல என் வீட்டுக்காரர் தான் துபாயில அவர் என்ன எடுத்துட்டு இருக்காரு இல்லையா, ஸோ அவர் அங்க வேலை செய்யறதால நான் இங்க தனியா தான் இருக்கேன், அதே போலதான் என் வீட்டுக்காருண்டி அவரு கனடால டாக்ஸி ஓட்டிட்டு இருக்காரு அப்படி சொல்லும் போது, எவ்வளவு நாளைக்கு தாண்டி நம்ம தனியாவே பண்றது, இதுக்காச்சும் ஒரு வழி பண்ணியே ஆகணும் அப்படின்னு இவ சொல்லும் போது, நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு இவ சொல்லும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி கிச்சன்ல நின்று அவங்க பழுப்புல தண்ணி வரலன்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பாங்களா, பக்கத்துல அவங்க மாமனார் உட்காந்துருப்பாருங்க. இவ எப்படியே தட்டிட்டே இருக்கும்போது இப்ப அந்த மாமனார் என்ன கேட்பாருன்னா, ஏமா மருமகளே உனக்கு இந்த ஹரிலால் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, யார் அவரு எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி அவ சொல்லுவாளா. அதுக்கு இவர் என்ன சொல்லுவாருன்னா, ஹரிலால் வேற யாரும் இல்ல, அவன் தான் பிளம்பரு, அவனுக்கு ஃபோன் பண்ணி வந்து சர்வீஸ் பண்ண சொல்லு, எதுக்கு நீ இவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப நம்ம ஹீரோனி சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. கிச்சன்ல பார்த்தனா நம்ம மாமனார் உட்காந்துட்டே இருக்கும்போது அங்க பார்த்தனா பிளம்பர் என்ன பண்ணுவானா அந்த பழுப்பை சரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோனி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிளம்பரோட தம்பியை பார்த்துட்டு இருப்பாங்களா, இப்படியே பார்த்துட்டே இருக்கும் போது இப்ப அந்த பிளம்பர் என்ன சொல்லுவானா, பழுப்பு இங்க சரியா தான் இருக்கு, மேலதான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், ஆனா இது இப்ப முடியாது, இது பண்றதுக்கு ஒரு நாள் ஆகும், ஸோ நான் இன்னைக்கு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு மாமனார் என்ன சொல்லுவார்னா, இந்த பழுப்பை நீ சரி பண்றதுதான் ஒரு நாள் ஆகுதுன்னா இன்னைக்கு பண்ணாத, நீ போயிட்டு நாளைக்கு வா, நாளைக்கு நான் இங்க இருக்க மாட்டேன், என் மருமக மட்டும் தான் இருப்பா, ஸோ நீங்க பார்த்து பேசி அதை ரெடி பண்ணிடுங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவனும் சரிங்க மேடம் நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு போவானா. நம்ம ஹீரோனி அவனை ஒரு மாதிரியா பார்க்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப நைட் டைம்ல தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனி என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே தூங்கிட்டு அவங்க கனவு காணும் போது கூட பார்த்தோன்னா அந்த பிளம்பர் இருக்கிற மாதிரி தோணுமா. அப்புறம் என்ன இந்த பிளம்பர் கூட சேர்ந்து அவங்க பண்ற சீன்ஸ் இருக்கே சும்மா வேற லெவல்ல இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க இந்த மேட்டர் சீன்ஸ். இப்படியே இவங்க ரெண்டு பேரும் நல்ல மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனோட ஃபர்ஸ்ட் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா செகண்ட் எபிசோடு பாத்திரலாம். இந்த வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல பாத்தீங்கன்னா காஜலும் நம்ம ஹீரோனையும் சீட்டு விளாண்டுட்டே இருக்கும்போது காஜல் என்ன கேட்பாங்கன்னா, ஆமா என்ன இன்னைக்கு நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் அன்னைக்கு ஒன்று சொன்னேன் இல்லையா ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணும்னு, ஸோ அது நடந்துச்சு, அதனால தான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் அப்படி சொல்லும் போது அதுக்கு காஜல் என்ன கேட்பாங்கன்னா, இப்படி மொட்டையா சொன்ன எப்படி கொஞ்சம் விலாவாரியா சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு நம்ம ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, அட நம்ம ஏரியா பிளம்பர் இருக்கானே அவன் தான் நேற்று கொஞ்சம் பழுப்பு ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவனை வீட்டுக்கு வர வச்சேன், அவனை பார்க்கவே செம்ம ஆட்டம் தான் தெரியுமா, அவனை நினச்சிட்டு தான் நேற்று ஃபுல்லாக கனவுல செம்ம சந்தோஷமா இருந்தேன், பத்தாதுக்கு இன்னைக்கு அவனை வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன், இன்னைக்கு அவனை வச்சு என்னோட ஆசையெல்லாம் தீர்த்துக்க போறேன் அப்படி சொல்லும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம பிளம்பர் என்ன பண்ணுவோம்னா வந்து அவன் பழுப்பு ரிப்பேர் பண்ணிட்டே இருக்கும் போது இவன் என்ன பண்ணுவானா அவனோட பக்கத்துல மேலே ஏறி உட்காந்துட்டு அவனை வேலை செய்ய விடாம டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஒரு கட்டத்தில் அவனும் இதை புரிஞ்சுக்கிட்டு மூடாயிட்டு அதே இடத்துல வச்சு அவளை செம்மையா மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் செம்மையாவே இருக்கும். இப்படியே பண்ணவன் அவளை அதுக்கப்புறம் பெட்ரூம்ல தூக்கிட்டு போய் பண்ற சீன்ஸ் எல்லாம் ஹாட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படியே ஒரு வழியா இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம காஜலும் ஹீரோனையும் பேசிட்டே இருக்கும்போது இப்போ காஜல் என்ன சொல்லுவானா, நீ இதை சொல்லும் போது எனக்கு இவ்வளவு மூடா இருக்கே, உண்மையுமே அவங்க கூட மேட்டர் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும், இருந்தாலும் உன்னை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பொறாமையா இருக்கு அப்படின்னு காஜல் சொல்லும் போது அதுக்கு நம்ம ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, அதுக்கு என்ன, நீ ஒரு முறை ட்ரை பண்ணி பாரு, உன் வீட்டுக்கும் பழுப்பு ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லி வர வை வர வச்சு நீயும் கரெக்ட் பண்ணு அப்படின்னு அவ சொல்லுவா. இல்ல நீ தான் ஆல்ரெடி அவனை பண்ணிட்டியே, ஸோ அவன் எனக்கு வேணாம், வேற ஏதாச்சும் ஐடியா கொடு அப்படின்னு சொல்லும்போது சரி இந்த எலக்ட்ரிஷியனை வர வைக்கலாமாடி அப்படின்னு சொல்லிட்டு இவ கேட்கும் போது ஐயோ அதுக்கு வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கணுமே, வீடு தானே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஆமா இல்ல பேசாம காயினை வச்சு வீட்டில் கரண்ட் போய் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வேணாம் வேணாம் ஏதாச்சும் தப்பாயிடுச்சுன்னா அப்புறம் நாம செத்து போயிடுவோம் அப்படின்னு இவ சொல்லுவாளா. அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, பேசாம இந்த சச்சின் இருக்கான் பாரு கார்பெண்டர், அவனை கூப்பிட்டு வீட்டில் ஏதாச்சும் டேபிள் கீபிள் சரியில்லைன்னு சொல்லி கூப்பிட்டு அவனை ஏதாச்சும் ட்ரை பண்ணுவோம், ஏன்னா அவனோட பாடி வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோனி ஐடியா கொடுக்கும்போது இப்போ இவ்வளோ ஓகே சொல்லுவா பாருங்க. இந்த சீனை எப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன்ல வீட்டில் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனியும் அதுக்கப்புறம் பக்கத்துல அந்த காஜில உட்காந்துட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த சச்சின் வருவாங்க. வந்தவன் என்ன பண்ணுவானா, அங்க இருக்கிற அந்த சேரை எடுத்து பார்த்துட்டு இருப்பாங்க. உடனே பக்கத்துல அந்த காஜல் என்ன சொல்லுவானா, என்ன பாடி ஒழுங்கா பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மார்க்கமா கேட்பாளா. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கும் போது இல்ல இல்ல சேரோட பாடி ஒழுங்கா பாக்குறீங்களா இல்லைன்னு கேட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தவன் என்ன சொல்லுவானா, சரி மேடம் இதை ஒரு அரை நாள்ல பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது ஓ அரை நாள்ல பண்ணிடுவியா, சரி ஓகே இது மூணுத்தையும் பண்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது மூணுனா ஒரு நாள்ல பண்ணிடலாம் மேடம் அப்படின்னு அவன் சொல்லுவானா. அதுக்கு காஜல் என்ன சொல்லுவானா, சரி ஓகே இப்ப வேணா நீ நாளைக்கு காலைல வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பி வச்சிருவாங்க. இப்ப பக்கத்துல உட்கார்ந்த அந்த பிரீத்தி என்ன சொல்லுவானா, ஆமா இந்த சேர் நல்லா தானே இருக்கு, இது ஏன்டி சரி பண்ண சொல்ற அப்படின்னு இவ கேட்கும் போது அதுக்கு காஜல் என்ன சொல்லுவானா, இதெல்லாம் உனக்கு ஒன்றும் புரியாது, ஒழுங்கா உன் வாய மூடு அப்படின்னு அவ சொல்லுவாங்க. ஏன்னா இவ வந்து மூணாவது ஃப்ரெண்டு, இவளோட பேரு பிரீத்திங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த மூணு பொண்ணுங்களும் உட்காந்து சீட் ஆடிட்டே இருக்கும் போது இப்ப நம்ம காஜலுக்கு அந்த சச்சின் கால் பண்ணுவாங்க. மேடம் நான் வந்துட்டேன் அப்படி சொல்லும்போது சரி ஓகேடி அவன் வந்துட்டான் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பும் போது இதனுடைய ரெண்டாவது எபிசோடும் முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனுடைய மூணாவது எபிசோடும் பார்த்துடலாம். இந்த மூணாவது எபிசோடு ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி அவங்க மாமனார் உட்காந்துட்டே இருக்கும்போது இப்போ நம்ம ஹீரோனி கொஞ்சம் டல்லா காய்கறி வெட்டிட்டு இருப்பாங்களா. இப்போ அவர் என்ன கேட்பாருன்னா, என்னாச்சு மருமகளே ஏன் இவ்வளவு டல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல மாமா உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்கணும், எனக்கு ஒரு விஷயத்துல ரொம்ப சந்தோஷம் கிடைக்குதுன்னா அந்த விஷயத்தை தான் நான் மறுபடியும் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவார்னா, ஏமா இந்த பறவைகள்லாம் இருக்குன்னு தெரியுமா, அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சதுன்னா அவங்க மறுபடியும் அந்த இடத்துக்கு தான் போவாங்க, நம்ம அங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள தடுத்தா அவங்க கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க திரும்பவும் அதே இடம் தான் தேடி போவாங்க. ஸோ அதே மாதிரி தான் உனக்கு ஒரு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா உன் விருப்பப்படி நீ பண்ணு, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமனாரை சுத்தி உடச்சு பேசுற மாதிரி சொல்லுவாரா. இப்போ நம்ம ஹீரோனியும் எனக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது மாமா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அந்த காஜலோட வீட்டில் தாங்க காட்டுறாங்க. காஜல் உட்காந்துட்டே இருக்கும்போது அந்த பிளம்பர் என்ன பண்ணுவாருன்னா சட்டையை கழட்டி போட்டுட்டு அங்க இருக்கிற சேரை ரெடி பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ காஜல் என்ன கேட்பாங்கன்னா, என்னோட பெட்டு கொஞ்சம் ஆடுது, கொஞ்சம் அதை முதல்ல ரெடி பண்ணிடுறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரி மேடம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்கள கூப்பிட்டு பெட்ரூமுக்கு போவாங்க. போனால் என்ன பண்ணுவான்னா பெட்டில் போய் உட்காந்துட்டு இங்கே பற்றி இங்கே ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் பெட்டில் உட்கார வச்சு இப்படியே ஆடிட்டே இருக்கும்போது டப்புன்னு அவனை இழுத்து வச்சு கிஸ் பண்ணிடுவாங்க. இப்போ அவனுக்கும் அதை புரிஞ்சதால இப்போ அவ கூட சேர்ந்து செம்ம வேற லெவலில் மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீனில் கொஞ்சம் ஆஃப் மேட்டர் தாங்க காட்டுவாங்க, ஆனால் வேற லெவலில் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருக்குங்க. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் பண்ற சீன்ஸ் வெறியாவே காட்டியிருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனின் காஜல் பேசிட்டே இருக்கும்போது ஹீரோயின் என்ன கேட்பாங்கன்னா, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க போல அப்படி சொல்லும்போது, இல்லை எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு, ஏன்னா எங்க வீட்டுக்கார கூட நான் பண்றேன், அதுக்கப்புறம் அந்த சச்சின் கூடயும் பண்றேன், ஆனா இருந்தாலும் என்ன கொஞ்சம் பயமா இருக்கு இல்லையா அதான் அப்படின்னு யோசிக்கும் போது ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன பயமா இருந்தா என்ன, ஆனா நல்லா சந்தோஷமா இருக்கு இல்லையா, ஆமா ஆனா இப்படியே இருந்தா எனக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு அவ சொல்லுவாளா. அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, சரி ஓகே நீ ஒண்ணு பண்ணு, பேசாம உன்னுடைய கட்டையை எனக்கு அனுப்பி வை, நான் என்னோட பிளம்பரை உனக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது இதை கேட்ட காஜோலி சிரிப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, இதுங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆளுங்களை மாத்திக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கும்போது இதனுடைய ஃபுல் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்தில் இதனுடைய அடுத்தடுத்த வீடியோ வந்துச்சுன்னா அது நம்ம சேனல்லே பார்த்துலாங்க. இதுக்கப்புறம் ஒரு புது வெப் சீரிஸ்ல உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இதோட விடைபெறுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.